வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸோட ஷாப் வீடியோ பார்க்க போறீங்க. அவுட்டோர் ஷூட்ல சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட்ல ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல கிட்டத்தட்ட பத்து பாஞ்சு காருக்கு மேல நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்க கையில ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் தான் இந்த கார்ல எந்த கார் வேணா நீங்க எடுத்துக்கலாம். ஹர்ஷா கார்ஸோட லொகேஷன் தெரியணும் அப்படின்னா கூகுள் மேப்ல ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ் திருப்பூர் போட்டீங்கன்னா கருமாரம்பாளையம் மன்னரை ரெண்டு பிரான்ச் இருக்கு. ரெண்டு நீங்க எங்க வேணா வந்தாலும் வண்டி நீங்க பாத்துக்கலாம். அது மட்டும் கிடையாது, நம்ம இருக்க வண்டியில நீங்க பார்க்கணும்னா website W W dot Sri Harsha cars dot com போட்டீங்கன்னா வெப்சைட்லேயும் நம்ம இருக்க வண்டியில அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அதுலையும் நீங்கள் பார்க்கலாம். யூடியூப், Facebook, Instagram மூணுலையுமே நம்ம வீடியோ வரும். மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பெஸ்ட்டாக பெஸ்ட் நம்ம ஹர்ஷா கார்ஸ் கார் எடுக்கலாம். நீங்கள் Tiruppur to Erode road, Uthukuli main ரோட்டில் கருமாரம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேயே இருக்குதுங்க. ஸ்கூலுக்கு கொஞ்சம் கிழக்க ஒரு பத்து நூறு அடி ஸ்டெப் வச்சிங்கன்னா நம்ம ஆஃபீஸ் இருக்குது. அதே வந்து பார்த்தீங்கன்னா மன்னரை பஸ் ஸ்டாப்லேயும் இருக்குங்க. மன்னரை வியூ ஆஃபீஸ், அதுவும் ரெண்டுமே ஊத்துக்குளி ரோடு தாங்க. மன்னரை வந்தாலும் மன்னரையும் பார்க்கலாம், கருமாரம்பாளையம் வந்தால் கருமாரம்பாளையம் ரெண்டு பக்கமே ஆஃபீஸ் இருக்குங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் வண்டி இருக்குது, மீடியம் பட்ஜெட் வண்டி இருக்குது, ஹை பட்ஜெட் வண்டி, மூணு வண்டி மிக்சிங் இருக்கும். அது ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துருக்கோம். திருப்பூர் சரௌண்டிங் தான் உங்களுக்கு லோக்கல் ஃப்ரெண்ட்ஸும் ரெடியாக இருக்குங்க. உங்க கையில் ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இந்த டீசல் கார் ஸ்கோடா ஃபேபியா லக்ஸரியான வண்டி லோ பட்ஜெட் எடுக்கலாங்க. ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட். இந்த ஸ்கோடா ஃபேபியா வந்து பார்த்தீங்கன்னா ஏசி போஸ்டிங் பவர் விண்டோ வந்துருங்க. அது மட்டும் கிடையாது, நாலு டைம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் கண்டிஷன் இருக்கும். இன்ஜின் வந்து அவ்வளோ ஒரு அட்டாசமான கண்டிஷன் இருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பது லாஸ்ட் வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குங்க. ஒரு டீசல் இன்ஜின். இந்த வண்டி நம்ம கேட் பண்ற பிரைஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரம். இன்னைக்கு மார்க்கெட்ல ரெண்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கேன். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்க கையில ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இந்த வண்டி எடுத்துக்கலாம். உங்க கையில ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் அடுத்த வண்டிங்க. அது சிவப்பு கலர் சூப்பரான கண்டிஷன், லோக்கல் நம்பர் டிஎன் முப்பத்தெட்டு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா top end model Emotion, A C power steering power window, A B S, air bag, alloy wheel, steering mount control எல்லாமே வந்துருங்க. மியூசிக் பிளே கம்பெனி மியூசிக் செம எஃபெக்டா இருக்கும். இந்த வண்டிக்கு புது பேட்டரி போட்டிருக்கு. இந்த வண்டிக்கு கேட்குற பிரைஸ் மூணு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய். இந்த வண்டியை நீங்க எடுக்கணும்னாலும் பேங்க் லோடு போட்டு கொடுக்கலாம். ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் எடுங்க, இந்த வண்டியை நீங்க பை பண்ணலாம். உங்க கையில அறுபதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்தா இந்த வண்டியை பை பண்ணுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட் இருக்கு. சிங்கிள் இன்ஜின் பொறுத்த அவ்வளோ அட்டாச் ஆயிடுச்சு. ஏசி சஸ்பென்ஸ் அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். பவர் விண்டோ பவர் ஸ்டீரிங் வந்துருக்கு. இந்த வண்டிக்கு திருப்பூர் கஸ்டமர் வந்தா ஒன்று டு ஒன்னே லட்சம் லோன் வாங்கி கொடுத்தா ஜஸ்ட் அறுபதாயிரம் டவுன் பேமெண்ட் இந்த கார் பை பண்ணலாம். அடுத்த ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட்ல ஒரு மாருதி கம்பெனி. மாருதி பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்ல, நல்ல மைலேஜ், மெயின்டைன் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சந்து வந்து எந்த ஒரு சின்ன சிட்டிக்கு ஓட்டுறதுக்கு சூப்பரான வண்டி. ஒரு அஞ்சு பேருக்கு அது காம்பாக்டான ஒரு சின்ன வண்டி பார்த்தா இந்த ஆல்டோ தாங்க மெயின்டைன் இல்லாத வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், தேர்ட் ஓனர்ஷிப் இருக்கு. ஏசி போஷன் பவுண்டோ எல்லாமே வந்துருக்கு. இந்த வண்டி நம்ம கோட் பண்ற பிரைஸ் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா. ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இந்த வண்டி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க திருப்பூர் வந்தா மட்டும் போதுமான. டொயோட்டோ எட்டியோஸ் ஏகப்பட்ட பேர் டிமாண்டா கேட்டிருந்தீங்க. எட்டியோஸ் டீசல் மட்டும் அதிகமாக வரது இல்லைங்க. இன்னைக்கு வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, diesel, A C portion power வந்துருங்க. டாப் எண்ட் மாடலுக்கு முந்தின மாடலுங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு இருபது டு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு மைலேஜ் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி. டொயோட்டோ கம்பெனி பொறுத்த வரைக்கும் இன்ஜினை பற்றி சொல்ல வேண்டியது, அது டீசல் இன்ஜின் ஜிடி வேரியன்ட்டுங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ் கோட் பண்ற பிரைஸ் மூணு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரெடி கேஷ் வாங்க. அதுல பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா இந்த வண்டிக்கு உங்க ப்ரொஃபைல் இருந்தா ஒரு ஒரு லட்சம் ரூபாய் டவுன் பண்ணி கட்டுங்க, பேலன்ஸ் நம்ம லோன் போட்டு கொடுத்துடலாம். எனக்கு சிங்கிள் ஓனர் வண்டி தான் வேணும், அது சூப்பரான ஒரு கலர்ல வேணும், கான்ட்ராஸ்டான ஒரு கலருங்க, யார் பார்த்தாலும் பிடிக்கும் அந்த மாதிரி ஒரு கலர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ஒரே ஓனர், லோ கிலோமீட்டர், ஒரு லிட்டருக்கு இருபது டு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். மெயின்டைன் ரொம்ப ரொம்ப ஃப்ரீயான வண்டி. உங்க கையில ஜஸ்ட் ஒரு முப்பதாயிரமோ இல்லை ஐம்பதாயிரமோ டவுன் பேமெண்ட் இருந்தா இந்த வண்டியை நீங்க பை பண்ணிக்கலாம். ஒரே ஓனர், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ஏசி போர்ஷன் பவுண்டர் எல்லாமே வந்துருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஹுண்டா இயான், ரெண்டே ஓனருங்க. ஏசி போர்ஷன் பவுண்டர் வந்துடும். நாலு டயருமே வந்து ஈவன் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு புது டயருங்க. பேக் வந்து ஆஃப் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல ரெண்டு லட்சத்தி இருபத்தொன்பதாயிரம் கேட்டிருந்தோம். நம்ம ஃபாலோவர்ஸுக்கு பெஸ்ட்டாக ஒரு பிரைஸ் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு ஒரு இயான், ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம். உங்க கையில ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்தால் இந்த காருக்கு நீங்க தாங்க ஓனர். இந்த வண்டி ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் கொடுத்தல. ஏசி போசி போட்டோம், ஆண்ட்ராய்ட் டச் ஸ்கிரீன் எல்லாமே போட்டுருக்கோம். இன்ஜின் அவ்வளோ அட்டாசமாக கண்டிஷன் இருக்கு. ஐடி கால் பண்ணி இந்த வண்டி பார்த்தலாம். Volkswagen Vento diesel Highline top end model தேடிங்கன்னா உங்களுக்கான வீடியோ இந்த வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், செகண்ட் ஓனர்ஷிப் இருக்குங்க. Highline top end model, A B S airbag alloy wheel எல்லாமே வந்துடும். ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல் வந்துடும். இந்த வண்டி நம்ம ஹர்ஷா கார்ஸ் கோட் பண்ற பிரைஸ் மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா. ரெடி கேஷ். அதுலேயும் முடிஞ்சதுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தலாம். உங்க ப்ரொஃபைல் தான் இந்த வண்டிக்கு ரெண்டு டு ரெண்டரை லட்சம் லோனே போட்டு கொடுத்தா ஒரு அறுபத்தஞ்சாயிரம் எழுபதாயிரம் டவுன் பேமெண்ட் தான் இந்த வண்டிக்கு நீங்க ஓனர் ஆயிடலாம். மோஸ்ட் வாண்டட் வண்டிங்க, கிட்டத்தட்ட மார்க்கெட்ல ரொம்ப டிமாண்டா இருக்க வண்டி. அதுவும் மாருதியில எர்டிகா ஒரு லிட்டர் டீசலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டருக்கு மேலே மைலேஜ் கொடுக்குற ஒரு செவன் சீட் வண்டினா இதுதாங்க. இன்னைக்கு ரன்னிங்ல பயங்கரமா போயிட்டு இருக்கு. அந்த வகையில் சூப்பரான வண்டி. டி நாற்பத்தி மூணு ஊட்டி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. நாலு டைம் ஈவன் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் கண்டிஷன் இருக்கு. இன்ஜின் அவ்வளோ அட்டாச வண்டி இருக்கு. ஏசி போர்ஷன் போன்ற எல்லாமே நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே கரண்ட் இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட்ல அஞ்சரை அஞ்சு மூணு வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸ் பெஸ்ட் பிரைஸ் சொல்லி அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோட்டிங் பண்ணிட்டு ரெடி கேஷோட வாங்க. அதுலயும் முடிஞ்சு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் போயிட்டீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் நீங்க டவுன் பேமெண்ட் கட்டினா ஒரு எர்டிகாக்கு நீங்க ஓனரா, அது டீசல் வண்டிங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் அடுத்த ஸ்விஃப்ட் கொண்டு வந்திருக்கீங்க. அட்டகாசமான கலர், செரி ரேட்டா சூப்பரான கலர் இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், தேர்ட் ஓனர்ஷிப் இருக்கு. எபோ டூ லேக் கீழே ஸ்விஃப்ட்னு வந்தா உடனே உடனே போயிருங்க. நீங்க ஒரு அண்டர் டூ லேக் பட்ஜெட் கீழே ஸ்விஃப்ட் தேடி தான் இந்த வண்டி சாய்ஸ் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு லாஸ்ட் வரைக்கும் எஃப்சி பேப்பர் கண்ணில் இருக்கு. ஸ்விஃப்ட் விஎக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு லாஸ்ட் வரைக்கும் பேப்பர் கண்ணில் இருக்குங்க. ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. வண்டி அவ்வளோ அட்டகாசமான இன்ஜின் கண்டிஷன் இருக்கு.
ஏசி போர்ஷன் போன்ற நாலு டயர் பிராண்ட் நியூ கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ் கோட் பண்ணுற பிரைஸ் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. ரெடி கேஷாக வாங்க, அதுலேயும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா. இந்த ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு ஒன்றரை லட்சத்து ஒன்றே முக்கால் லட்சம் லோனே வாங்கி கொடுத்தலாங்க. மாருதி சுசுகி ஆம்னிங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எம்பிஎஃப்ஐ இன்ஜின் வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமான கண்டிஷன். அது டிஎன் இருபத்தி ஒன்று பிஏ ஐம்பத்தொன்று ஐம்பது ஃபேன்சி நம்பரோட வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் தேர்ட் ஓனர்ஷிப் இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ்ல வந்திருக்கு. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் கேட்குறாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு. ரெடி கேஷோட வாங்க, அதுலேயும் பெஸ்ட்டாக பேஸ் பண்ணி கொடுத்தலாம். உங்கள் ப்ரொஃபைல் தான் இந்த வண்டிக்கு ஒன்னே முக்கால் லட்சத்துக்கு லோனே போட்டு கொடுத்தலாம். ஒரு ஐம்பதாயிரமோ இல்லை எழுபத்தஞ்சாயிரம் டவுன் பேமெண்ட் தான் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே கரண்ட்ல இருக்கு. நாலு டயர் ஃபுல் கண்டிஷன்ல இருக்கு. நம்மகிட்ட ஸ்கார்பியோ இது மட்டும் கிடையாது, மூணு ஸ்கார்பியோ இருக்கு. நம்மகிட்ட ஸ்கார்பியோ மூணு வண்டி இருக்கு. மூணுமே ஒயிட்ல இருக்கு. எல்லாமே லோ பட்ஜெட் வண்டி தான். ஹர்ஷா கார்ஸ் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ஃபாலோ பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இனிமேல் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. பெஸ்ட்டான பிரைஸ்ல தமிழ்நாட்டில் பெஸ்ட்டான பிரைஸ்ல பெஸ்ட்டான குவாலிட்டி நம்ம ஹர்ஷா கார்ஸ் மீண்டும் மீண்டும் கொடுத்துட்டே இருப்போம். மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. நீங்க ஃபாலோ பண்ணது இல்லாமல் உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி மெயினாக சொல்ல வேண்டியது இந்த ஆட்டோ டிரைவர், டாக்ஸி ஓட்டுறவங்க எல்லாமே. ஏன்னா திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனோ பஸ் ஸ்டாண்டோ எங்கே இருந்தாலும் நேராக ஹர்ஷா கார்ஸ்க்காக கூட்டிகிட்டு வந்து பார்த்தீங்களா, உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஹர்ஷா கார்ஸை கூட்டிட்டு வந்து ஜாயின் பண்ணிடுங்க. ஏன்னா அட்ரஸ் தெரியாமல் ரொம்ப பேர் முடிச்சுட்டு இருக்காங்க. ஆட்டோ டிரைவரோ இல்லை டாக்ஸி டிரைவரோ கேட்டால் ஹர்ஷா கார்ஸை அசால்ட்டாக கூட்டு வந்து விட்டுருவாங்க. மறக்காம ஹர்ஷா கார்ஸை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நன்றிங்க.